Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. எப்போதும் ஒரே மாதிரியே தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன். குடமிளகாயில் இருக்கக்கூடிய உள்ள சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மாவு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரு கேப்சிகம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு அதிகமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, புதினா கொத்தமல்லிலாம் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூடிய காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ண பேஸ்ட்டை நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய இட்லி மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கேப்சிகம் பேஸ்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணக்குள்ள மாவு வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. ஸோ நார்மலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா புளிச்சிருந்ததுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ நார்மலாக கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எப்போதும் போல் தோசை வாக்க வேண்டியதான். சுற்றிலும் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ நீங்கள் வந்து சேர்த்துட்டு நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் ஒரு பர்ஃபெக்டான சட்னி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இதோட ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நீங்கள் வந்து இது கூட மாவு கூட வேணால் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ரவை கூட நீங்கள் சேர்த்து கூட நீங்கள் வந்து தோசை வாக்கலாம். இன்னுமே கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் கிட்ஸுக்கெல்லாம் கூட நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து கிரைண்ட் பண்ணி கூட மாவு கூட சேர்த்து தோசை மாதிரி வார்த்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.